ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் 2 பயிற்சி 2.3 ஃபஸ்ட்டு கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு புத்தக கடையில் உள்ள 70 பத்திரிகைகளில் 14 பத்திரிகைகள் நகைச்சுவை பத்திரிகைகள் எனில் நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் காண்க. ஓகேவா? ஒரு புத்தக கடை இருக்குது. அந்த புத்தகத்தில் மொத்தம் 70 பத்திரிகை இருக்குது. அந்த 70 பத்திரிகைகளில் எத்தனை பத்திரிகைகள் நகைச்சுவை பத்திரிகைகள் அப்படின்னா 14 பத்திரிகைகள் நகைச்சுவை பத்திரிகைகள். அந்த பத்திரத்தோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? நம்ம இப்போ இந்த கண்டுபிடிக்கலாம். புத்தக கடையில் உள்ள மொத்த பத்திரிகைகள் எவ்வளோ அப்படின்னா 70. அதில் வந்து நகைச்சுவை பத்திரிகைகள் எவ்வளவு? நகைச்சுவை பத்திரிகைகள் ஈக்குவல் டு 14. இப்போ இதனுடைய சதவீதம் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் is equal to, இப்போ மொத்தம் எத்தனை பத்திரிகைகள்னு 70, அதில் எத்தனை பத்திரிகைகள் நகைச்சுவை 14. இப்போ சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? 100ஆல் பெருக்கிக்கணும். சரியா? இப்போ நம்ம அடி கொடுக்கலாம். 0 0 கேன்சல் ஆயிடுச்சு. ஓர் 7 7 2 7 14. அப்போ ரெண்டையும் 10ஐயும் பெருக்கணும், நமக்கு தேவையான சதவீதம் கிடச்சிரும் 20%. ஓகேவா? தேர்ஃபோர் நகைச்சுவை பத்திரிகையின் சதவீதம் is equal to 20%. அவ்வளோதான் அந்த கணக்கு. Thank you.